ரேனார்ட் போங்கே பிறப்பு 19/4/1940, மறைவு 7/12/2019. சொந்த ஊர் கோனிக்ஸ்பெர்க், சொந்த தேசம் ஜெர்மனி, தரிசன பூமி ஆப்பிரிக்கா. 1967ஆம் ஆண்டில் அவர் ஆப்பிரிக்காவின் லெசோதோவில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தார். அங்கு அவர் ஒரு உள்ளூர் தேவாலயத்தில் போதித்தார். அவர் தனது ஊழியத்தை சொர்க்கத்தை நிரப்ப நரகத்தை கொள்ளையடிக்கவும் என்ற பொன்மொழியுடன் தொடங்கினார். பின்னர் லெசோதோவில் வேலையின்மை அதிகமாக இருந்தது. அது இறுதியில் அதிக குற்ற விகிதத்திற்கு வழிவகுத்தது. எனவே அவர் இளைஞர்களுக்கு ஆலோசனை வழங்கி நற்செய்தியை பரப்ப அவர்களை வேலைக்கு அமர்த்தினார். பைபிள்கள் மற்றும் சுவிசேஷ துண்டு பிரதிகளை லெசோதோவில் மூலைகளிலும் அதற்கு அப்பாலும் கொண்டு செல்லும் சைக்கிள் குழுக்களை அவர் தயார் செய்தார். மற்றவர்களைப் போல் அல்லாமல் அவர் கடவுளுடைய ராஜ்யத்தை கட்ட விரும்பினார். நினைவு சின்னங்களை கட்டவில்லை. ஆகவே நம்பிக்கையுடன் கூட்டங்களை நடத்த பெரிய ஆடிட்டோரியங்களை வாடகைக்கு எடுக்கத் தொடங்கினார். ஆரம்ப ஊழியம் ஏமாற்றம் அளித்தாலும் விரைவில் மறுமலர்ச்சி தென்னாப்பிரிக்காவின் பல பகுதிகளில் தீயாக பரவியது. ஆயிரக்கணக்கானோரை ரட்சிப்புக்கு வழிநடத்திய இந்த வல்லமையுள்ள மனிதர் 79 வயதில் 7/2/2019 ஆண்டு அன்று தேவனுடைய பாதம் சென்றடைந்தார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் மாபெரும் கட்டளையை நிறைவேற்ற பரிசுத்த ஆவியானவர் உங்களில் பிரகாசிக்கிறாரா? கர்த்தாவே, தெய்வீக வல்லமையால் என்னை நிரப்பி உமக்காக செய்ய முடியாத காரியங்களை செய்ய எங்களை பயன்படுத்தும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.